அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சுவாமி, ஒரு பக்தன் இறைவன் அடி சேரணும்னா அதுக்கு என்ன பண்ணணும் சுவாமி?
தன்னை அறியணுமா முதல்ல? ஒரு மனிதனுக்கு கடவுள்னா யாருன்னு முதல்ல தெரியணும். தெரியுமா? இப்போ கிறிஸ்துவ மதம் சொல்லுது இயேசுநாதர் கடவுளுன்ட்டு, முஸ்லீம் மதம் சொல்லுது அல்லாஹ் கடவுளுன்ட்டு, இந்து மதம் புத்த மதம் சொல்லுது எதுவுமே கடவுள் இல்லைன்னுது, இந்து மதம் சொல்லுது மகாவிஷ்ணு தான் கடவுளுன்னுது, அதே இந்து மதம் சொல்லுது இல்லை இல்லை சிவன் தான் கடவுளுன்னுது, இல்லை இது ரெண்டையுமே உருவாக்குந்த அம்பாள் தான், அம்பாள் தான் கடவுள். இதில் எது கடவுளுமா? எது கடவுள்? அப்போது கடவுளுன்ற பொருள் தெரியாமல் நம்ம கடவுளை தேடின்னுக்குறோம். இந்த உலகத்தில் கடவுளுன்னுட்டு ஒவ்வொருத்தன் ஒவ்வொன்று சொல்லின்னுக்குறான். இவனுங்க சொல்கிறது எதுவுமே கடவுள் கிடையாது, மனிதன் தான் கடவுள். நான் அதனால தான் ரெண்டு விதமாக சொன்னேன். ஆண்டவன் கடவுள் அப்படின்னு சொன்னேன். அப்போ ஆண்டவன்னா யார், கடவுள்னா யார்? இந்த உடலுன்ற ஊரை ஆள்றது ஆண்டவன், இந்த உலகத்தை ஆள்றது கடவுள். இந்த ஆண்டவன்றவன் சிற்றரசன் மாதிரி, கடவுள்ன்றவன் பேரரசன் மாதிரி. அப்போது இந்த உடலுன்ற ஆண்டுக்குன்னு இருக்கிற ஆண்டவனுக்கு இந்த உடலுக்கு குறைபாடுகள் ஏற்பட்டது கிடைக்கலன்னு சொன்னால் உலகத்தை ஆள்ற பேரரசங்கிட்ட போய் கையேந்தணும் இந்த ஆன்மா. ஆன்மா தான் ஆண்டவன் இல்லையா? உலகம் முழுதும் ஆண்டவன். ஜாதி இல்லை, மதம் இல்லை, இனம் இல்லை, எதுவுமே இல்லாத பொருள் தான் கடவுள். அதுக்கு மதமெல்லாம் கிடையாது. மதமெல்லாம் இவன் மனுஷன் சேஃப்டிக்கு வச்சுக்கிறது. கடவுள் வந்து எந்த மதத்துக்கும் உட்பட்டது கிடையாது, எந்த ஜாதிக்கும் உட்பட்டது கிடையாது, எந்த ஜீவராசிக்கும் உட்பட்டது கிடையாது. யாரோ எதையோ அவன் வாழ்க்கைக்கு சொல்லி வச்சுட்டு போகிறத மனுஷன் தூக்கி தலையில் வச்சுன்னு தெரிஞ்சுன்னுக்கிறான். மதம் மதம் மதம்னு. கடவுளுக்கு எந்த மதம்? உன் உயிருக்கு என்ன ஜாதி? உன் உடலுக்கு இந்து, உன் உடலு கிறிஸ்டின்னு, உன் உடலு முஸ்லீமு இல்லையா? ஆனால் உன் உயிர் எந்த ஜாதி எந்த மதம் சொல்ல முடியுமா? அப்போது உயிருக்கே ஜாதி இல்லை, மதம் இல்லை, இனம் இல்லை. அப்போது இந்த உயிரினங்களெல்லாம் படைத்த இறைவனுக்கு ஜாதி இருக்குமா? அவன் எந்த ஜாதி, எந்த மதம்? இது அறியாமையில் இந்த மத வழிபாட்டுக்குள்ளே பிறண்டு கிடக்கிறான். காரணம் என்னென்னா ஒரு அமைப்பு வேணும். கட்சி மாதிரி ஆகிப்போச்சு மதம்.
ஆனால் இந்த மதத்துக்கு உட்பட்டவன் இல்லை கடவுள். இந்த மதங்கள் எல்லாம் கடந்து நின்றவன். இன்பம் துன்பம் இரவு பகல் ஆசை பாசம் காமம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் கடவுள் இல்லையா? ஆனால் இந்த மனம் மட்டும்தான் எல்லாத்துக்கும் உட்பட்டது. ஆசைக்கு உட்பட்டது, ஜாதிக்கு உட்பட்டது, மதத்துக்கு உட்பட்டது. ஆன்மா கூட எதுக்கும் உட்பட்டது கிடையாது. இதையெல்லாம் புரிஞ்சால் மட்டும்தான் கடவுள் வழிபாட்டில் சீராக போக முடியுமே தவிர இந்த மதத்தை பிடிச்சிக்கணும், ஜாதியை பிடிச்சிக்கணும், தாழ்ந்தவனை பிடிச்சிக்கணும், உயர்ந்தவனை பிடிச்சிக்கணும் இருக்கிறவனுக்கு கடவுள் கிடையாது. சொல்லுமா, ஏன் என்ன கடவுள் ஏன் இப்படி ஆக்குனாரு? ரெண்டு பசங்க, ஒரு பையன் நல்லா இருக்கிறான், ஒரு பொண்ணு வாழ்க்கைக்கு உதவாத ஆகிப்போச்சு. ஏன் ஆகிப்போச்சு? இது ஏன் இறைவனுடைய பாடு இப்படி? ஆனால் இது கடவுள் பண்ணாங்கன்னு நினச்சின்னு கடவுள் அதெல்லாம் பண்ணுறதில்ல. எத்தனை கோடி கடவுள் ஓடணும் உலகத்தில்? மனுஷனை எண்ண முடியாத கோடிக்கு இருக்கிறான். அப்போ ஒவ்வொருத்தனுடைய வாழ்க்கையிலையும் கடவுள் வந்து வந்து உன் வாழ்க்கையில நீ என்ன பண்ண, நன்மை பண்ண, தீமை பண்ணனா கடவுள் மனுஷனோட ஜாஸ்தி ஒன்றுமே இல்லையா? மனிதனுடைய இன்ப துன்பத்துக்கு அவனே காரணம், இறைவன் காரணமே கிடையாது. நான் கஷ்டப்படுறேன்னா நான் செய்த பாவம் ஏதோ. அப்படிப்பட்ட மகான் பட்டினத்தார் உஜினியில் சொல்கிறாரு. அவரை இங்கே தொந்தரவு கொடுக்குறாங்க, பூம்புகாரில் சொந்தக்காரெல்லாம் ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க, அவர் இருக்க விடலை படுக்க விடலை அப்படின்ட்டு தொல்லை போகிறாங்கன்ட்டு வடநாடுக்கு போயிடலான்னு மத்திய பிரதேச உஜ்ஜயினிக்கு போயிட்டார். உஜ்ஜயினி நாட்டில் ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு. அவர் வாய் சும்மா இல்லாத எதையோ சொன்னார், மண்ணை மாட்டிக்கினான். அவர் ஏற்ற போய் கழுகு மரம் ஏற்ற போகிறேன்றான் பத்ரகிரி மண்ணை. அவ்வளோ பெரிய மகான் அவர் அங்கே சொல்கிறாரு, என் செயலாவது யாதொன்றும் இல்லை, உன் செயல் என்றே உணர பெற்றேன். ஏன் சராசரி மனுஷன் கிடையாது, நான் சராசரி மனுஷன்லேருந்து தாண்டினவன். நான் எனக்கு வந்து எந்த மனிதனாலையும் எந்த பாவமும் எனக்கு தண்டனை கொடுக்க முடியாது. ஏன்னா நான் உன்னை தவிர உலகத்தில் எதையுமே நம்பாதுவேன். அப்போ எனக்கு ஒரு தீமை நடக்குதுன்னா அது நீ தான்டா கொடுக்குற அப்படின்றான் இறைவன்கிட்ட. அதனால் சொல்கிறான், என் செயல் ஆவது யாதொன்றும் இல்லை, உன் செயல் என்றே உணரப் பெற்றேன். இந்த ஊன் உடல் எடுத்து யாதொன்றும் செய்யவில்லை, முன் செய்த வினையோ இங்கு வந்து மூழுதேன்றான். இந்த பிறப்பில் நான் எந்த தீமையும் செய்யலை, ஆனால் போன பிறப்பில் நான் என்ன பாவம் பண்ண எனக்கு தெரியாது, அந்த பாவம் இங்கே வந்து நடக்குதான்றான் அவ்வளோ பெரிய மகான். அப்போ சராசரி மனுஷனுக்கு நடக்காதா சொல்லுமா?
நடக்கும்.
ஆனால் இதை மனுஷன் ஏற்றுக்கிறது இல்லையே. கடவுள் என்ன இப்படி பண்ணிட்டாரு, கடவுள் இப்படி கொடுத்துட்டார், நான் செய்ததெல்லாம் மறந்துடுறது.
இது இந்த பழி மனுஷன் ரெண்டு விதத்தில் பழி போடுவான். நான் 1000 தவறுகளை பண்ணுவேன், நான் கஷ்டப்படுறேன். அப்போ நான் சொல்லுவேன், இல்லைங்க நான் நிறைய தப்பு பண்ணிட்டேங்க, அதனால் நான் கஷ்டப்படுறேன்னு ஒத்துக்கவே மாட்டேன். என்னுடைய வார்த்தைகள் என்ன தெரியுமா? எவ்வளோ கடவுளை கும்பிட்றங்க, எனக்கு என்ன கதி வச்சான் பாருங்க கடவுள், அவன் மேலே போட்டுடுவான். அப்படி இல்லைன்னா என் விதிங்க இதெல்லாம் அப்படின்டுவான். நான் செய்தேன்னு ஒத்துக்கவே மாட்டான். இது மனுஷனுடைய சுபாவமாகி போச்சு இல்லையா? ஆனால் ஒவ்வொரு மனிதனும் அவன் செய்த நன்மை தீமைக்கு ஏற்ற மாதிரி தான் அவன் வாழ்வு அமையுமே தவிர இங்கே இறைவனுக்கு வேலையே கிடையாது. உன் பிறப்பும் இறப்பும் உன்னாலேயே நடக்குதே தவிர இறைவன் உன்னை பிறக்க வைக்கிறதில்லை, இறக்க வைக்கிறதும் இல்லை. அதனால்தான் காரைக்கால் அம்மையார் பாண்டிச்சேரியில் இருந்தது. அது புருஷங்காரன் ஒரு மாம்பழம் வாங்கி கொடுத்து அமிச்சார் சாப்பாட்டுக்கு வையின்ட்டு. ஒரு பிச்சைக்காரர் வந்தார், சிவ தொண்டன் வந்தார். இந்த மாம்பழத்தை அந்தம்மா அவனுக்கு போயிட்டு சோறு போட்டாங்க. வீட்டுக்காரர் சாப்பாட்டுக்கு போனார். எங்கம்மா அந்த மாம்பழத்தம்மான்றார். எந்த மாம்பழத்தை கொடுப்பாரு? இப்போ காலத்து பொண்டாட்டி அந்த யோ போட்டதை துண்ணு, இல்லைன்னா எந்த போய் ஹோட்டலில் துண்ணுன்னுவாங்க இல்லையா? அதானே இந்த காலம். அந்த காலத்துக்கு பொண்டாட்டியெல்லாம் புருஷனுக்கு பயப்படுவாங்க, ஐயோ இப்போ என்ன அவருக்கு பதில் சொல்கிறது அப்படின்ட்டு சிவபெருமானாண்ட போய் இப்படி ஒரு டவர் நடந்து போச்சு சாமி, என்னை எப்படி காப்பாற்ற போனால் கையில் ஒரு மாம்பழம் வருது. அந்த மாம்பழத்தை எடுத்து போய் அரிஞ்சு கணவனுக்கு வைக்கிறாங்க. கணவன் சாப்பிட்றாரு. இல்லையே இது சாதாரண மாம்பழ டேஸ்ட்டே இல்லையே, இது ஒரு அபரிமிதமான ருசியாக இருக்குதே, இது ஆச்சரியமான பழமாக இருக்குது அப்படின்னும் போது அப்போ மனைவி சொல்கிறாங்க, அப்பா நீ வாங்கி கொடுத்த பழம் ஒரு சிவ தொண்டன் வந்தார், அவருக்கு போட்டுட்டேன், இறைவன்கிட்ட போய் வேணும், இறைவன் கொடுத்த பழம் பாருன்னும் போது கணவர் சொல்கிறாரு, நான் இவ்வளோ நாள் உன் கூட வாழ்ந்தது பெரும் பாவம். ஏன்னா நீ ஒரு மகான், நான் போய் கடவுள்கிட்ட கையேந்தின கிடைக்குமா? ஆனால் நீ கையேந்தின கிடைக்குது. ஏன்? கடவுள் உனக்கு இசைந்து இருக்கிறான், நீ கடவுளையே நம்பி இருக்கிற, அதனால் உனக்கு கொடுக்குறான், உன் கூட நான் வாழ தகாது, நீ போம்மா அப்படின்னு அனுப்பிச்சிட்டார். அந்த அம்மா அன்னைக்கிலிருந்து வெளியே அப்படி ஒரு ஊராக வந்து கட்சியில் திருவாலங்காட்டுக்கு போயிட்டு திருவாலங்காட்டில் சொல்கிறாங்க அந்த அம்மா, ஐயா நான் பிறக்கக்கூடாது இந்த உலகத்தில், அப்படியே நான் செய்த பாவங்கள் ஏதாவது இருந்து இந்த மறு பிறப்பு நான் எடுத்துட்டா உன்னை மறக்கக்கூடாது. எப்படி இருக்குது பாரு. நான் இருந்தால் என்ன சொல்லுவேன்? யோ நான் பிறக்கக்கூடாது, அப்படியே பிறந்துட்டா இந்த ஊர் ஃபுல்லாக எனக்கு சொந்தமாயிடணும்னு. இதான மனிதனுடைய ஆசை. இந்த ஆசைக்கு அப்பாற்பட்டு வாழ்ந்தவங்க மகான்கள். ஆசையோடு வாழறோம் மனுஷன். ஆசையோடு வாழும்போது துன்பங்கள் வரதான் செய்யும். ஆசையற்று வாழும்போது துன்பமும் இல்லை, இன்பமும் இல்லை, அமைதி இருக்குது. இதம்மா வாழ்க்கை.
எல்லோருக்கும் ஆத்மா வணக்கம்.
ஆத்மா வணக்கம்மா. ஆத்மா வணக்கம்.
ஐயா, எனக்கு ஒரு டவுட்டு.
சித்தர்கள் சாமிகள் எல்லாருமே ஒன்று தான்ட்டு நீங்களே சொல்கிறீங்க. அது எனக்கே புரியுது, மக்களுக்கும் புரியுது. இப்போ நான் கேட்குற கேள்வி, செங்கோல் ராஜாங்கம் வச்சுருக்காங்க, தெய்வங்களும் வச்சுருக்காங்க, இது ஐயா ஒண்டியே வச்சுருக்கோம்.
ஆமாம்,
அதுக்கு என்ன விளக்கம்னு தெரியல. அதுக்கு நீங்கள் சொன்னால் நல்லாயிருக்கும்.
செங்கோல். செங்கோல் யார் வச்சிருப்பா? ராஜா வச்சிருப்பாரு. இப்போ நம்ம பார்லிமெண்ட்ல சுதந்திரம் வாங்கும்போது இருந்த செங்கோலை இப்போ பார்லிமெண்ட்ல எதுவுமே வச்சுக்கிறாங்க. அது யார் யூஸ் பண்ண செங்கோல்னா ராஜராஜ சோழன் காலத்துலேருந்து யூஸ் பண்ண அந்த செங்கோலை இப்போ கொடுத்து, ஏன்னா ஒரு நாட்டை ஆளக்கூடியவங்க ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு ஆளக்கூடியவங்க தான் ஒரு ராஜாவாக இருக்க முடியும். ஒரு ராஜாவோட வேலைன்னா அவங்க செய்யக்கூடிய செயல் மேலே இருந்து அடித்தட்டு வரைக்கும் எல்லாருக்கும் போய் சேரணும்னு ஒரு ஆசை யாருக்கு இருக்குன்னா ராஜாவுக்கு இருக்கும். அப்படி ஆளக்கூடியவங்க பாகுபாடு இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு ஒரு அடையாளமாக தான் எது இருக்கும்? செங்கோல் அவங்க கையில் வச்சுருப்பாங்க. அவங்க நீதி பரிபாலனம் பண்ணுறாங்க, ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு ஒரு அடையாளமாக வச்சிருக்கிறது தான் இந்த செங்கோல். நாமளும் ஐயாவுக்கு செங்கோல் வச்சதுக்கு காரணம், நம்மளை ஐயா எங்கேயுமே ஏற்றத்தாழ்வாக யாரையும் பார்த்ததே இல்லை. இல்லாதப்பட்டவங்கன்னா சேர்ல கால் அடிக்கணும் உக்காந்துருப்பாரு, இருக்கப்பட்டவங்க வெளிநாட்டிலேருந்து வந்தாங்கன்னா ஓடி ஓடி போய் வாசலில் போய் நின்று வரவேற்கிறது அப்படின்னு ஐயா எங்கன்னா பண்ணிக்கிறாருன்னா எங்கேயும் பண்ணலை.
இல்லை,
அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏற்றத்தாழ்வுகளை யாருக்கிட்டையும் அவர் பார்க்கவே இல்லை. அவர் சொன்ன விஷயம் எல்லாருக்கும் போய் சேரணும். இவங்க வேண்டியவங்க, இவங்க வேண்டாதவங்க, இவங்க இருக்கிறவங்க, இவங்க இல்லாதவங்க அப்படின்னு வேறுபாடு இல்லாமல் அவர் ஆட்சி நடத்துகிறாருங்க. எது போய் சேரணும்னு? காசு போய் சேரணும்னா, பணம் போய் சேரணும்னா இல்லை, அவரோட ஞானம் எல்லாருக்கும் போய் சேரணும்னு அங்கே ஆட்சி நடத்திருக்காரு. அந்த ஆட்சி எது? ஞான ஆட்சி. அங்கே ராஜாவோட ஆட்சி அவர் பண்ணலை. மன்னனுக்கும் கடவுளுக்கும் மட்டும்தான் ஒரு பேர் உண்டு. அவனுக்கு பேர் என்னது? கோன். கோன்னா ராஜான்னு சொல்லலாம், கோனுன்னா இறைவன்னு சொல்லலாம். ரெண்டு பேருக்குமே ஒரே பேர் தான். அப்போ இறைவனுக்கு சாட்சியாக இருக்கிற குருநாதரும் ஒரு இறைவனுக்கு சமமானவர் தான். அதனால அவர் பேர் என்னது? கோன். அப்போ கோனுன்னு யாராவது ஆட்சி நடத்துனாங்கன்னா அவங்க கையில் இந்த செங்கோல் கட்டாயம் வேண்டும். அதை உணர்த்ததுக்காக தான் நம்மளோட குருநாதர் கையிலையும் செங்கோல் கொடுத்துருந்தோம். ஆனால் இப்போ இல்லை. ஏன் இல்லை? இப்போ கொஞ்சம் பாகுபாடு வந்திருக்குது. இவங்க ஆறவங்க, இவங்க ஆவாதவங்க, இவங்க வேண்டியவங்க, இவங்க வேண்டாதவங்கன்னும் போது அவர் கையில் இருந்து செங்கோல் இப்போ எங்கே போச்சுன்னு தெரியல. ஆனால் திரும்பவும் அந்த செங்கோல் அவர் கையில் வரும்.
வரும் வரும், கண்டிப்பாக வரும்,
திரும்பவும் அவர் எதுக்காக பாடுபட்டாரோ அந்த சூழ்நிலை அங்கே அமையும். அது என்னாலும் அந்த மண்ணை விட்டு போகாது. இது சத்தியம்.
கண்டிப்பாக.
சரிங்களா? அது யாரால் அமையும்? இந்த சீடர்கள் கூட்டத்தாலே அப்படி ஒன்று நடக்கும்.